எண்ணங்களை மேம்படுத்துங்கள். இருபத்தொன்று எம் ஆர் கோப்மேயர். அத்தியாயம் இருபத்தொன்று. உங்கள் ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். இருள் மற்றும் அழிவின் தத்துவஞானியான ஸ்கோபன்ஹவர், நம்மிடம் இருப்பதைப் பற்றி நாம் அரிதாகவே சிந்திக்கிறோம், ஆனால் எப்போதும் நம்மிடம் இல்லாததைப் பற்றியே சிந்திக்கிறோம் என்று கூறியபோது, குறைந்தபட்சம் ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கும் நுட்பத்திற்கு அடித்தளமாக அமைந்தது. நன்றி ஐயா, நாங்கள் அதை அங்கிருந்து எடுத்துக்கொள்வோம். மகிழ்ச்சியற்றவராக இருப்பதற்கு எளிதான வழி, நம் வாழ்நாள் முழுவதும் அல்லது ஒரு நாள் அல்லது ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நிமிடம் கூட நம்மிடம் இல்லாததைப் பற்றி வருந்துவதில் செலவிடுவதுதான். இது மகிழ்ச்சியற்றவராக இருப்பதற்கான மிக விரைவான வழி, ஏனெனில் இது எப்போதும் எளிதில் கிடைக்கிறது மற்றும் அதற்கான விஷயங்கள் ஏராளமாக உள்ளன. நம்மில் ஒவ்வொருவரும் எவ்வளவு அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் நாம் வைத்திருக்க விரும்பும், ஆனால் நம்மிடம் இல்லாத எண்ணற்ற விஷயங்களைப் பற்றி சிந்திக்க முடியும். ஆகவே நாம் விரும்பினால் வாழ்நாள் முழுவதும் வருத்தத்தின் கசப்பை அனுபவித்துக் கொண்டே இருக்கலாம். அல்லது அதற்கு குறைவான காலமும் இருக்கலாம், ஏனெனில் அந்த தேர்வு நம்முடையதுதான். ஆனால் யாருக்குத்தான் அப்படி வேண்டும்? உங்களுக்கு வேண்டுமா? அப்படியானால் உடனடியாக உங்களுக்கு அருகிலுள்ள மனநல மருத்துவரிடம் செல்லுங்கள். அல்லது இந்த குறுகிய அத்தியாயத்தின் மீதமுள்ள பகுதியை கவனமாக படியுங்கள். உங்களிடம் இல்லாதவற்றைப் பற்றி வருத்தப்படுவது மகிழ்ச்சியற்றவராக இருப்பதற்கு எளிதான வழி மட்டுமல்ல, மகிழ்ச்சியின்மைக்கு எளிதில் குணப்படுத்தக்கூடிய ஒரு காரணமும் கூட. நம்மில் பெரும்பாலானோருக்கு இந்த மகிழ்ச்சியற்ற பழக்கம் ஓரளவிற்கு இருப்பதால் அந்த எளிய தீர்வை காண்போம். உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் தேவைகளை மிக அத்தியாவசியமானவற்றுடன் சுருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானது அல்லது நீங்கள் உண்மையாக விரும்புவது மிகச்சில அத்தியாவசியமான பொருட்கள் மட்டுமே என்பதை தெளிவாக உணருங்கள். அவை உங்களிடம் ஏற்கனவே உள்ளன அல்லது எளிதாக பெற்றுக்கொள்ளக்கூடியவை. எடி ரிகன்பேக்கரும் அவரது தோழர்களும் பசிபிக் பெருங்கடலில் நம்பிக்கையற்று வழுதவறி இருபத்தொன்று நாட்கள் உயிர்காக்கும் படகுகளில் தத்தளித்தனர். இந்த கொடிய துன்ப அனுபவத்திலிருந்து அவர் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் என்ன என்று கேட்கப்பட்டபோது அவர் கூறினார், உங்களுக்கு தேவையான அளவு சுத்தமான குடிநீரும் உண்ணத் தேவையான உணவும் இருந்தால் நீங்கள் எதை பற்றியும் ஒருபோதும் குறை கூறக்கூடாது.
இதற்கு நீங்கள் நன்னீரும் போதுமான உணவும் மட்டுமே கொண்ட ஒரு வாழ்க்கையில் திருப்தி அடைய வேண்டும் என்று அர்த்தமா? நிச்சயமாக இல்லை. ஆனால் உங்களை திருப்தியடையச் செய்து மகிழ்ச்சியூட்டும் விஷயங்களை மிக குறைந்த அத்தியாவசிய பொருட்களுக்குள் கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் அதிருப்தியைத் தவிர்த்து மகிழ்ச்சியை அடையலாம் என்பதை இது உணர்த்துகிறது. அப்போது நீங்கள் பெறும் விரும்பத்தக்க மற்ற அனைத்தும் உங்கள் மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். விஷயம் அவ்வளவுதான் எளிமையானது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் உங்கள் மகிழ்ச்சியில் ஏதேனும் ஒன்றை, ஒருவேளை பல விஷயங்களை சேர்த்துக் கொண்டே நீங்கள் வாழ்க்கையை கடந்து செல்லலாம். நீங்கள் செய்யும் அல்லது பெறும் ஒவ்வொரு நல்ல விஷயமும், அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அவசர தேவையின் மகிழ்ச்சியற்ற அழுத்தமின்றி நீங்கள் தினமும் உங்களை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிக்கும்போது, நீங்கள் உண்மையாகவே தேவை என்று தீர்மானித்தவற்றை மட்டும் கொண்டிருக்காமல், கூடுதலாக பெறும் அனைத்து நல்ல விஷயங்களாலும் ஒரு மகிழ்ச்சி போனஸையும் பெறுவதால், நீங்கள் படிப்படியாக அதிக மகிழ்ச்சி அடைவீர்கள். பிறகு நன்றியுடன் இருப்பதன் மூலம் உங்கள் ஆளுமையில் காணக்கூடிய வகையில் உங்கள் ஆசீர்வாதங்களின் மிகுதிக்கான மகிழ்ச்சியை பதிய வைக்கவும். உங்கள் நிறைவேறாத தேவைகளை அல்ல, உங்கள் ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். உயிருடன் இருப்பதன் சுத்த மகிழ்ச்சியுடன் உங்கள் ஆளுமை பிரகாசிக்கும் அளவுக்கு மன மற்றும் உணர்ச்சி ரீதியான முக்கியத்துவத்துடன் உங்கள் ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். உங்களுக்கு கிடைத்த நன்மைகளை எண்ணிப் பாருங்கள், ஏனெனில் இதுவே அனைத்து மன, உணர்ச்சி மற்றும் உடல் சார்ந்த சிகிச்சைகளிலும் மிகவும் எளிமையானதும் பயனுள்ளதுமான ஒன்றாக உளவியலாளர்களால் கருதப்படுகிறது. இரவில் உறங்கச் செல்வதற்கு முன்பும் காலையில் எழுந்த உடனேயும் மட்டுமல்லாமல், ஒவ்வொரு நாளின் வாழ்க்கையிலும் உள்ள பல குறுகிய இடைவெளிகளிலும் உங்கள் நன்மைகளை எண்ணிப் பாருங்கள். உங்களுக்கு கிடைத்த நன்மைகளை எண்ணிப் பாருங்கள். அவற்றுக்காக ஆழ்ந்த நன்றியுடன் இருங்கள். அவற்றின் காரணமாக பேரானந்தத்துடன் பிரகாசியுங்கள். உங்களுக்கு கிடைத்த வரங்களை நன்றியுணர்வுடன் எண்ணிப் பாருங்கள், ஏனெனில் அவை வாழ்க்கையால் உங்களுக்கு வழங்கப்பட்ட தெய்வீக பரிசுகள்.